சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொலியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொலியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், காசா மீதான படையெடுப்பை இஸ்ரேல் மீண்டும் தொடங்க முயற்சிப்பதாக ஹமாஸ் எச்சரிக்கை, இஸ்ரேலில் நடந்த திடீர் தாக்குதல், சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்ட தாக்குதல்தாரி, அமெரிக்காவின் எம் சிக்ஸ்டீன் டேங்கின் புதுப்பிக்கப்பட்ட பதிப்பை வெளியிட்ட ஈரான், அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயார், ஆனால் கமேனிக்கும் கட்டுப்பட வேண்டும் பெசெஸ்கியான் கருத்து, ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மோதல், வெளிப்புற சக்திகளை நம்பியிருக்க கூடாது என்று தெளிவுபடுத்துவதாக ஈரான் கருத்து, தாக்குதலை நிறுத்தினால்தான் பேச்சுவார்த்தை ஜெலன்ஸ்கி திட்டவட்டம், உக்ரைனுக்கான ஆயுத உதவி நிறுத்தம், அமெரிக்காவின் அதிர்ச்சி முடிவு போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். போரின் உண்மையான முடிவாக இருக்கும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தத்தில் நுழைவதற்கு இஸ்ரேல் மீது சர்வதேச அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்று ஹமாஸ் அமைப்பு அழைப்பு விடுத்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆட்சி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை முறையாக மீறி வருவதாகவும் காசா பகுதிக்கு எதிரான தன்னுடைய படையெடுப்பை மீண்டும் தொடங்க முயற்சிப்பதாகவும் ஹமாஸின் மூத்த தலைவர் ஒருவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய அமைச்சரவை இந்த ஒப்பந்தத்தை தோற்கடிக்க முயன்று வருகிறது என்றும் இது தொடர்பாக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது என்றும் ஹமாஸின் மூத்த அதிகாரி ஒசாமா ஹம்தான் தெரிவித்திருக்கிறார். காசாவிற்குள் தினமும் ஐம்பது எரிபொருள் லொரிகளை இஸ்ரேல் தடுப்பதையும் மருத்துவமனைகளை புனரமைப்பதற்கான கட்டுமான பொருட்கள் உள்ளே நுழைவதை தடுப்பதையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இது ஒப்பந்தத்திற்கு எதிரானது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பதோடு ஒப்புக்கொள்ளப்பட்ட அறுபத்தையாயிரம் வீடுகளில் பதினைந்து ஆயத்த வீடுகள் மட்டுமே காசா பகுதிக்குள் நுழைந்திருப்பதாகவும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் நடைமுறையில் இருந்தபோது நூற்றி பதினாறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் ஹம்தான் கூறியிருக்கிறார். சமீபத்திய நாட்களில் காசாவின் வான்வெளியில் இஸ்ரேல் அத்துமீறிய இருநூற்றி பத்து சம்பவங்களையும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பாலஸ்தீன அகதிகள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு திரும்புவதை தடுப்பதற்காக இஸ்ரேலிய ஆட்சியை விமர்சித்திருக்கிறார். இரண்டாம் கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் நுழைவதற்கு இஸ்ரேல் மீது சர்வதேச அழுத்தம் கொடுக்கப்பட வேண்டும் என்றும் ஹமாஸ் அதிகாரி அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த கட்டத்தை உடனடியாக தொடங்குவதுதான் இஸ்ரேல் தன்னுடைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஒரே வழி என்றும் குறிப்பிட்டிருக்கிறார். நாற்பத்தி இரண்டு நாட்கள் நீடித்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டம் சனிக்கிழமை முடிவுக்கு வந்தது. இஸ்ரேல் இந்த கட்டத்தை நீடிக்க அழைப்பு விடுத்திருக்கின்ற நிலையில் போரின் உண்மையான முடிவாக இருக்கும் இரண்டாம் கட்டத்திற்கு மாற வேண்டும் என்று ஹமாஸ் வலியுறுத்தி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையே இஸ்ரேலின் கைஃபா நகரில் பரபரப்பான பேருந்து நிலையத்தில் நடந்த கத்திக்குத்து தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. திங்கட்கிழமை காலை கமிப்ராட்ஸ் மத்திய நிலையத்தில் நடந்த இந்த தாக்குதலில் அறுபத்தி ஐந்து வயது முதியவர் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். பலர் காயமடைந்த இந்த சம்பவத்தை தீவிரவாத செயலாக கருதி அதிகாரிகள் விசாரித்து வருகிறார்கள். ஆரம்பத்தில் துப்பாக்கிச்சூடு நடந்ததாகவும் தகவல்கள் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இந்த கூற்றுக்கள் இன்னமும் உறுதிப்படுத்தப்படவில்லை. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களில் முப்பது வயதைச் சேர்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண், அவர்களோடு பதினைந்து வயது சிறுவன் ஆகியோரும் கவலைக்கிடமான நிலையில் இருப்பதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சம்பவ இடத்திலேயே கொல்லப்பட்ட தாக்குதல்தாரி வெளிநாட்டில் சில காலம் வசித்த பின்னர் சமீபத்தில் நாட்டிற்கு திரும்பிய இஸ்ரேலிய அரபு குடிமகன் என்று காவல்துறையினர் உறுதிப்படுத்தி இருக்கிறார்கள். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் ஆரம்ப கட்டம் முடிவடைந்த பின்னர் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீதான இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவின் வான்வழி தாக்குதல் அச்சுறுத்தல்களுக்கு மத்தியில் ஈரானிய ராணுவம் ஐம்பதுக்கும் மேற்பட்ட அமெரிக்க எம் சிக்ஸ்டி டேங்கிகளை இணைத்திருப்பதாக கூறப்படுகிறது. iran இந்த டேங்கிக்கு சுலைமான் போர் ஜீரோ டூ என்று பெயரிட்டிருக்கிறது. இது அமெரிக்க எம் சிக்ஸ்டி டேங்கியினுடைய பொறியியல் மூலம் மேம்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த டேங்கியை சேர்ப்பது ஈரானிய ராணுவத்தினுடைய பலத்தை கணிசமாக அதிகரித்திருக்கிறது. america மற்றும் இஸ்ரேலுடனான தொடர்ச்சியான பதற்றங்களுக்கு மத்தியில் iran இப்பொழுது ராணுவ வன்பொருள் மற்றும் மேம்பட்ட ஆயுதங்களில் தன்னிறைவு அடைய இலக்கு வைத்திருக்கிறது. iran எம் சிக்ஸ்டி அமெரிக்க பீரங்கியை முழுமையாக மேம்படுத்தி சுலைமான் போர் ஜீரோ டூ என்ற பெயரில் அறிமுகப்படுத்தி இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் பனிப்போர் காலத்தில் மன்னர் சாவின் ஆட்சி காலத்தில் iran இந்த எம் சிக்ஸ்டி பீரங்கியை அமெரிக்காவிடமிருந்து வாங்கியது. அந்த நேரத்தில் அது அமெரிக்காவினுடைய முக்கிய போர் பீரங்கியாக இருந்தது. அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய ஆயுதங்களை நகலெடுத்து அவற்றை தங்கள் சொந்தமாக்குவதில் ஈரானின் ராணுவம் நிபுணத்துவம் பெற்றது. இப்போது எம் சிக்ஸ்டி டேங்கியினுடைய விஷயத்தில் iran இந்த சாதனையை செய்து உலகம் முழுவதையும் ஆச்சரியப்படுத்தி இருக்கிறது. இந்த அமெரிக்க டேங்கியின் அடிப்படையில் iran இப்போது சுலைமான் போர் ஜீரோ டூ டேங்கியையும் உருவாக்கி இருக்கிறது. சுலைமான் போர் ஜீரோ டூ என்பது நூற்றி ஐந்து millimetre M sixty eight rifle துப்பாக்கியுடன் பொருத்தப்பட்டிருக்கிறது. இந்த துப்பாக்கியின் மூலம் ஈரானிய டேங்கி எதிரி டேங்கிகளை அழிக்கக்கூடிய குண்டுகளை வீச முடியும். இது சுமார் இரண்டாயிரம் மீட்டர் வரை சக்தி வாய்ந்த தாக்குதல்களை நடத்தும் திறனை கொண்டிருக்கிறது. இந்த முழு தொட்டியும் ஐம்பத்தி இரண்டு டன் எடை கொண்டது என்பதோடு மணிக்கு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் வேகத்தில் தாக்க முடியும். இதன் வரம்பு ஐநூறு கிலோமீட்டர் வரை இருக்கும். இந்த தொட்டியின் கவசம் ஈரானால் உள்நாட்டு எஃகு மூலம் தயாரிக்கப்பட்டது. இது சிறிய ஆயுதங்கள் மற்றும் தொட்டி எதிர்ப்பு ஏவுகணைகளை தாக்குதல்களில் பாதுகாக்கிறது. iran அமெரிக்க டேங்கில் பல புதிய அம்சங்களை சேர்த்திருக்கிறது. இதில் மிகவும் பயனுள்ள தீக்கட்டுப்பாட்டு அமைப்பு நிறுவப்பட்டிருக்கிறது. இது ஒரு வெப்ப இமேஜிங் மற்றும் லேசர் ரேஞ்ச் ஃபைண்டர் அமைப்பை கொண்டிருக்கிறது. இதன் மூலம் இப்போது குறைந்த வெளிச்சத்திலும் கூட இது திறம்பட தாக்க முடியும். இந்த டேங்கில் முக்கிய ஆயுதங்கள் தக்க வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதன் குண்டுகளின் வலிமை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. எதிரி டேங்கியை அழிப்பதற்கு அதிக வெடிக்கும் தொட்டி எதிர்ப்பு ரவுண்டுகள் உட்பட iran இதை ரிவர்ஸ் இன்ஜினியரிங் மூலமாகவும் உருவாக்கி இருக்கிறது. போர்க்களத்தில் உள்ள மற்ற பிரிவுகளுடன் எளிதாக தொடர்பு கொள்ள அனுமதிக்கும் டிஜிட்டல் தொழில்நுட்பமும் இதில் இருக்கின்றது குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு அம்சமாக இருக்கிறது. இதேவேளை ஈரானிய ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் அமெரிக்காவுடனான பேச்சுவார்த்தையை ஆதரிப்பதாகவும் ஆனால் உச்ச தலைவர் அயதுல்லா சயீத் அலி ஹமேனியின் நிலைப்பாட்டை பின்பற்றுவதாகவும் கூறியிருக்கிறார். பிரச்சினைகளை தீர்க்க சரியான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் பெசஸ்கியான் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஜனாதிபதி பெசஸ்கியானின் அறிக்கையை தொடர்ந்து ஈரானின் அணுசக்தி திட்டம் தொடர்பாக அமெரிக்காவிற்கும் ஈரானுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைக்கான நம்பிக்கைகள் மங்கிவிட்டன என்று கூறப்படுகிறது.
பேச்சுவார்த்தைகள் சிறப்பாக இருக்கும் என்று நான் நம்பினேன். ஆனால் இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்று கூறினார். எனவே நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த மாட்டோம் என்றும் பெசஸ்கியான் கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இருப்பினும் பிரச்சனைகளை தீர்க்க நாம் பொருத்தமான வழிகளை கண்டறிய வேண்டும் என்றும் ஈரானிய ஜனாதிபதி சுட்டிக்காட்டியிருக்கிறார். பேச்சுவார்த்தைக்கு ஆதரவாளராக தான் தொடர்ந்தும் இருப்பேன், ஆனால் உச்ச தலைவரின் கருத்துக்களையும் பின்பற்றுவேன் என்றும் அவர் மீண்டும் வலியுறுத்தி இருக்கிறார். அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது தொடர்பில் எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம். ஆனால் உச்ச தலைவர் ஒரு திசையை அமைக்கும் போது நாம் அதற்கேற்ப நம்மை இணைத்துக் கொண்டு அந்த கட்டமைப்பிற்குள் சரியான பாதையை கண்டறிய வேண்டும் என்றும் பெசஸ்கியான் கூறியிருக்கிறார். முன்னதாக பிப்ரவரி ஏழாம் தேதியன்று உரையாற்றிய இஸ்லாமிய புரட்சியின் தலைவர் அயதுல்லா ஹமேனி ஈரான் அனைத்து நாடுகளுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட தயாராக இருப்பதாக கூறினார். ஆனால் ஒரே விதிவிலக்கு America என்றும், நிச்சயமாக இஸ்ரேலிய ஆட்சியை நாங்கள் விதிவிலக்காக கருதவில்லை, ஏனென்றால் அந்த ஆட்சி ஆரம்பத்தில் இருந்தே ஒரு சட்டபூர்வமான அரசாங்கமாக இருந்ததில்லை, மாறாக ஒரு குற்றவியல் மற்றும் நில அபகரிப்பு கும்பலாக இருந்தது என்றும் குறிப்பிட்டார். நாம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டால் சில பிரச்சனைகள் தீர்க்கப்படும் என்று சிலர் பாசாங்கு செய்கிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது நாட்டின் பிரச்சனைகளை தீர்ப்பதில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் ஹமேனி கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவற்றுக்கிடையே வெள்ளை மாளிகையில் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் volodymyr zelensky இடையே சமீபத்தில் நடந்த வாய் தகராறு குறித்து ஈரானின் வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் பதிலளித்திருப்பதோடு பாதுகாப்பை பேணுவதற்கு நாடுகள் வெளிப்புற சக்திகளை நம்பியிருக்க கூடாது என்றும் வலியுறுத்தியிருக்கிறார். மேற்கு ஆசியாவில், குறிப்பாக பாரசீக வளைகுடாவில் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக நாடுகள் தங்கள் சொந்த உள் மற்றும் பிராந்திய திறன்களை நம்பியிருக்க வேண்டும் என்றும், இந்த விஷயத்தில் எந்த மூன்றாம் தரப்பினரையும் நம்பவோ அல்லது சார்ந்திருக்கவோ முடியாது என்றும் பஹாய் கூறியிருக்கிறார். பாதுகாப்பு என்பது இறக்குமதி செய்யப்பட்ட பொருள் அல்ல என்பதை நாங்கள் எப்போதும் வலியுறுத்தி வருகிறோம் என்றும் அவர் மேலும் கூறியிருக்கிறார். சர்வதேச சட்டம் மற்றும் உறவுகளின் கண்ணோட்டத்தில் சமீபத்திய நிகழ்வுகள் ஒரு எச்சரிக்கை அறிகுறியாக செயல்படுகின்றன. அவை ஒரு அடிப்படை கேள்வியை எழுப்புகின்றன. அதிகாரம், மிரட்டல் மற்றும் வற்புறுத்தல் ஆகியவை சர்வதேச தொடர்புகளை ஆணையிட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டிற்கு திரும்புவதை நாம் காண்கிறோமா என்றும் அவர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். மறுபுறம் தங்கள் மீதான தாக்குதலை ரஷ்யா நிறுத்தினால்தான் அந்த நாட்டுடன் போர் நிறுத்த பேச்சுவார்த்தையை மேற்கொள்ள முடியும் என்று உக்ரைன் அதிபர் volodymyr zelensky நிபந்தனை விதித்திருக்கிறார். இதுகுறித்து அவர் திங்கட்கிழமை என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, எங்களுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த ரஷ்யா விரும்பினால் உக்ரைன் மீது தாக்குதல் நடத்துவதை அந்த நாடு நிறுத்த வேண்டும். கடந்த வாரத்தில் மட்டும் உக்ரைன் மீது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரோன்கள், சுமார் ஆயிரத்தி முன்னூறு குண்டுகள், இருபதுக்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை வீசி ரஷ்யா தாக்குதல் நடத்தி இருக்கிறது. உக்ரைன் மக்களை கொல்வதற்கும் நகரங்களை அழிப்பதற்காகவும் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிட்டிருக்கிறார். இதேவேளை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அமெரிக்க எம்பி ஒருவர் கடுமையாக சாடிய நிலையில் இதற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையான பதிலடி கொடுத்திருக்கிறார். இதனால் இருதரப்பிற்கும் இடையே மோதல் ஏற்படும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது. வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் மற்றும் உக்ரைன் அதிபருக்கு இடையிலான சந்திப்பை தொடர்ந்து அமெரிக்க எம்பியான லின்சே கிரஹாம் தன்னுடைய விமர்சனத்தை ஆரம்பித்திருக்கிறார். வெள்ளை மாளிகைக்கு வெளியே செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஜெலன்ஸ்கி ராஜினாமா செய்ய வேண்டும், சரியான ஒரு நபர் இருந்தால் மட்டுமே போர் முடிவுக்கு வரும், அல்லது அவர் தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். ட்ரம்ப் மற்றும் ஜெலன்ஸ்கிக்கு இடையேயான பேச்சுவார்த்தை மோசமாக முடிந்துள்ளது. அமெரிக்க உக்ரைன் உறவுக்கு இப்போது ஜெலன்ஸ்கி தான் தடையாக இருக்கிறார் என்று குற்றம் சாட்டியிருந்தார். அத்துடன் இல்லாமல் போர் தொடங்கிய பிறகு உக்ரைனில் இதுவரை தேர்தல் நடத்தப்படாத நிலையில் அதை குறிப்பிட்டும் ஜெலன்ஸ்கியை லின்சே கிரஹாம் விமர்சித்தார். இந்த நிலையில் உக்ரைனில் தேர்தல் நடத்தப்படாத வரை உக்ரைனின் மக்கள் குரல் என்பதே இல்லை என்பது போல விமர்சித்திருந்தார். லின்சேவின் இந்த விமர்சனம் அதிபர் ஜெலன்ஸ்கிக்கு கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கு ஜெலன்ஸ்கி ஆவேசமாக பதிலடி கொடுத்திருக்கிறார். இது தொடர்பாக ஜெலன்ஸ்கி கூறுகையில், வேண்டுமென்றால் நான் அவருக்கு உக்ரைன் குடியுரிமையை கொடுக்கின்றேன். அவர் உக்ரைனின் குடிமகனாக மாறி இங்கு வந்து பார்க்கட்டும். பிறகு அவர் சொல்வதை நாங்கள் கேட்கின்றோம். அதன் பிறகு அவர் உக்ரைன் குடிமகன் என்பதால் அவர் என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன் என்று ஆவேசமாக பதிலளித்திருக்கிறார். அவரது இந்த ஆவேச பேச்சு இணையத்தில் வேகமாக பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இறுதியாக ரஷ்யாவுடனான போரில் உக்ரைனுக்கான ஆயுத உதவியை America அதிரடியாக நிறுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி முதல் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையே நடைபெற்று வருகின்ற போர் உலக அரங்கில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு America வழங்கி வந்த ஆயுத உதவிகளை திடீரென நிறுத்தியிருக்கிறது. இது உக்ரைன் போரில் பெரும் திருப்பமாக கருதப்படுகிறது. இருப்பினும் பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுத உதவிகளை வழங்கி வருகின்றன. முன்னாள் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவிகளை வழங்கி வந்தார். ஆனால் தற்போதைய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உக்ரைனுக்கான ஆயுத உதவிகளை படிப்படியாக குறைத்து வருகிறார். இதன் தொடர்ச்சியாக வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற சந்திப்பின் போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே ஏற்பட்ட வார்த்தை மோதல் காரணமாக உக்ரைனுக்கான ஆயுத உதவிகள் முழுமையாக நிறுத்தப்பட்டுள்ளன. America கைவிட்ட நிலையில் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு ஆதரவளித்து வருகின்றன. பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி உள்ளிட்ட நாடுகள் உக்ரைனுக்கு தேவையான ஆயுத உதவிகளை தொடர்ந்து வழங்கி வருகின்றன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். மேலும் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி மோதலுக்கு பிறகு பிரான்ஸ், ஜெர்மனி, டென்மார்க், இத்தாலி உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் லண்டனில் அவசர கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். கூட்டத்திற்கு முன்பாக பிரித்தானிய பிரதமர் ஹெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியா, பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகள் இணைந்து புதிய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை தயார் செய்வோம் என தெரிவித்திருந்தார். அதன்படி ஒரு மாத கால போர் நிறுத்தத்திற்கான திட்டமும் பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோனால் முன்மொழியப்பட்டிருக்கிறது. அத்துடன் ஐரோப்பிய நாடுகளின் ராணுவ வீரர்கள் அடங்கிய அமைதிப்படையை உருவாக்குவது குறித்தும் ஆலோசித்து வருகிறோம் என்று ஹெய்ர் ஸ்டார்மர் கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.